எல்லா இடங்கள்லையும் உள்ள விநாயகருக்கும் இவருக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஒட்டு மொத்த விநாயகர் எங்கெங்கே இருக்காங்களோ, ஈரேழு 14 லோகம்னு உங்களுக்கு தெரியும். 27,000 கோடி லோகங்களாக இருக்கிறதா முருகப்பெருமானுக்கு 27,000 கோடி லோகங்கள் இருக்கான். அப்படிங்கிற எத்தனை லோகங்கள் கணக்கில் அடங்கா லோகங்கள் இருக்குது. அத்தனை லோகங்கள்லையும் உள்ள விநாயகரோட ஆற்றல் இதுக்கு எதுக்கு வருது அப்படின்னா, இங்கே மட்டும் ஏன் வருது அப்படின்னா, இந்த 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 சிலைக்காகவோ இந்த இடத்துக்காகவோ அந்த விஷயங்கள் இல்லாமல் பாதாள லோகத்தில் 27,000 கோடி லோகமாக தவம் இருக்கிறதான் சிவமகா வாலை சித்தர். அவரோட ஆற்றலை சுழிமுனையில் தாங்கி உட்காரதான் இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் சொரூபம். சுழிமுனைக்குள்ளே வச்சு பாதுகாப்பாக வச்சுருக்காரு. எந்த எந்த வினைகளும் போய் தீண்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதுகாப்பாக சுழிமுனையில் வச்சுருக்கிறது. ஒரு இயல்பில் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியணும்னு கன்னிமுலையில் அவர் உட்கார்ந்துருக்காரு. இங்கெல்லாம் அந்த சொரூபத்தை வணங்கில அந்த நெற்றி பொட்டில் சிவமகா வாலை சித்தரோட ஆற்றல், அவரோட தன்மை எப்படின்னா வணங்குறவங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு அள்ளி அள்ளி 11,000 யுகமாக தவம் பண்ண ஆற்றலை கொடுக்கக்கூடிய நிலை அவரோட ஆற்றல். லேசாக வணங்கி நின்னாலே அவங்களுக்கு வரம் கொடுக்கக்கூடியவர் தான் சிவமகா வாலை சித்தர். அவரை தாங்கி நிற்கிற விநாயகருங்கிறதுனால நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவம், அகம்பாவம், வேற்று மாற்று நிலைகள்னா சும்மா அது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கும், இங்கே எப்படி நடந்தது, இங்கே மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வேற்று மாற்று அப்படின்னு சொல்லுதுன்னா, இங்கே இந்த இடத்துக்கு தேவையில்லாத விஷயத்தை தான் வேற்று மாற்று நிலைகள்னு சொல்லுவோம். இது நடக்குமா நடக்குமா, ஒரு வேளை இங்கே இருக்கிற பிள்ளையார் எல்லா இடத்துலையும் உள்ள பிள்ளையார் மாதிரி தானே இருப்பார். ஏன் நம்ம அங்கே போனால் என்ன, பிள்ளையார் வீட்டுக்கு போனால் என்ன, அங்கே போயிட்டா என்ன, இங்கே போயிட்டாங்க தான் வேற்று மாற்று நிலைகள். ஒடுங்கி மனசை ஒடுங்கி ஒரு நிலைப்படுத்தையில் அதுக்குள்ளே இறைவன் வெளிப்படுவான் அப்படிங்கிறதான் உண்மை. நமக்குள்ளே இறைவன் இருக்கான் அப்படிங்கிறதான் உண்மை. வேற எங்கேயும் தேடாதங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகள்லாம் உங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அந்த நிலையின் பால் இந்த விநாயகரை நம்பி நிற்கல அந்த சிவமகா வாழைச்சித்தனோட ஆற்றல் இந்த இவரோட நெற்றி பொட்டு வழியாக எல்லாரையும் பார்க்கும். அப்போ யார் வணங்கி நிற்காங்க, யார் வேற்று மாற்று நிலைகள் இல்லாமல் நிற்பாங்க, நம்ம கஷ்டத்துக்கு யார் வந்து உலகத்தை குற்றம் சொல்லுதாங்க, நம்ம படுற கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் வேற யாரும் கிடையாது. நம்ம சென்ற ஜென்மங்களில் செஞ்சது இந்த ஜென்மங்களில் அண்ணனா தம்பியா மாமானா மச்சனா சொந்தக்காரங்களா ஊர்க்காரங்களா வந்து இம்சை பண்ணுதாங்க. அவ செஞ்சது பூரா நம்ம தான் அப்படின்னு உணர்ந்து உட்காரையில் அங்கே வாழைச்சித்தனோட அனுகிரகங்கள் கிடைக்கும். நான் இங்கே வந்துட்டேன், உன்னை வணங்கி நிற்கேன், சபையோட வழி நடக்கேன்னு சொல்லையில் அடுத்த செகண்டே இங்கேருந்து ஆற்றல் பகரும். அதுதான் இந்த விநாயகரோட தன்மை. என்ன அந்த விநாயகரோட தன்மை வாழைச்சித்தர் விநாயகருக்குள்ளே இருக்காரு.
அப்போ அவரை பார்க்கையிலே உங்களுக்கு பாவங்கள்லாம் பறந்து ஓடும். ஒட்டுமொத்த சொரூபம், ஒட்டுமொத்த பிரபஞ்ச விநாயகர் எங்கெங்கே உங்கள் வீட்டில் ஒரு விநாயகர் சிலை வச்சு நல்லா கும்பிட்டு வந்திருந்தாலும் நல்லா கும்பிட்ட உள்ள நாட்களோட பலன் அதுக்குள்ளே இருக்கும், அது இங்கே வந்துடும் இந்த சொரூபங்கள்ல. அப்படின்னா என்ன, உலகத்தில் ஒரு சின்ன சிலை கூட பாக்கி இருக்காது. பிள்ளையார் வெட்டி விநாயகர் நம்ம சொல்ல அங்கே தான் தெரியும் நமக்கு, வேற எல்லாம் நமக்கு தெரியாது. 7 14 லோகங்களே விநாயகரோட ஆற்றல் இருக்குது. சொரூபம் நம்ம சொரூபமாக வச்சுக்கோம் கும்பிடுதோம். ஒவ்வொரு லோகங்கள்லையும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும். ஆதி இவர் தான், ஆதி ஆற்றல் இவர். அதனால் இவரோட ஆற்றல், இவர் தான் பிரபஞ்ச ஆற்றல். அதனால தான் ஆணையை கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுல பெரிய உருவமாக, அமைதியான உருவமாக, ஆணை வந்து அன்பு கருணை எல்லாம் உள்ளது. இங்கே கேரளாவில் இப்போ ஒரு பிள்ளையை காப்பாற்றிச்சு, விடிய விடிய காப்பாற்றி காவலுக்கு நின்னுதுன்னு சொல்லுவாங்கல்ல, இது சொல்றதுக்கு நம்பது கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி கனிவான ஒரு விநாயகர், அன்பான ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்சவர். அதனால் நம்ம செஞ்ச பாவங்களை கூட சில நேரத்தை மறந்துட்டு வரம் கொடுத்துருவார். அதனால தான் இவருக்கு பிரதானமாக முதல் அபிஷேகம். அப்போ வந்து இதை நீங்கள் உண்மையாக வணங்கி நிற்கல, இங்கே தானே நம்ம தொழுவில் தானே இருக்குது, நம்ம இங்கனக்குள்ளே தானே இருக்குது, இதே மாதிரி தான் அங்கே இருக்க இங்கே இருக்கேன்னு அந்த வேற்றுநிலைக்குள்ளே போகாது. உள்ள சித்தன் உட்காந்துருக்கான். சிவமகா வாலை சித்தன்னா 11,000 யுகம் பண்ண சித்தர் வெளியே வந்து விநாயகரோட நெட்டி பொட்டில் உட்காந்துருக்காரு. அவருக்கு துன்பம் வந்துடக்கூடாதுன்னு அவரை காத்து உட்காந்துருக்காரு இந்த விநாயகர். அப்போ இவரை வணங்கியல அவரை வணங்கின மாதிரி அவர்னா 7 14 லோகத்தையும் தாண்டி 27,000 கோடி லோகங்கள் முருகனோட ஆற்றல், சிவபெருமானோட ஆற்றல், பரந்தாமனோட ஆற்றல் எல்லாமே இன்னும் இருக்குது ரகசியம். அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது. விநாயகர் தானேன்னு நினச்சிடக்கூடாது. இந்த இடத்துல வழிபடுது, சித்தனோட இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுது, வாழும் குருவோட இருக்கக்கூடிய விநாயகரை வர்றது, இறை சூட்சமாக அவதார சூட்சமத்தோட இருக்கிற விநாயகரை வர்றதுக்கு ஆற்றல் ஜாஸ்தி. அப்போ எப்போ நம்ம பிரச்சனைகள்லாம் தீரும்னா, பிரச்சனையை கண்டு பயப்படாதப்போ பிரச்சனை ஓடி போயிடும். பிரச்சனை இல்லாமல் இருக்கவே இருக்காது, எல்லாம் இருக்கும். என்ன நீங்கள் நம்பி நிற்கல, பிரச்சனைகள் உங்கள் பின்னாடி வாய் நாய்க்குட்டி மாதிரி உங்கள் காலடியில் வந்து படுத்து கிடக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் விசுவரூபம் எடுத்து உங்களை பயங்காட்டும். பிரச்சனையே இல்லைன்னு நினைக்கல, பிரச்சனை உங்களுக்கு பின்னாடி ஓடி போயிடும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நீங்கள் நினச்சாலும் அது இல்லாமல் ஓடி போயிடும். அதான் இங்கே உள்ள சூட்சமம். தைரியமாக அங்கே சித்து சபையில் இருக்கோன்னு நினச்சிட்டீனால உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை வராது. அப்படி பிரச்சனை உங்களை சபையோடு இருக்கையில் பிரச்சனை பண்ணுனான்னா பிரச்சனை பண்ணாத ஆட்களுக்கு பிரச்சனை வந்துடும். உண்மையான சீடர்களுக்கு, இங்கே உள்ள சிவசபை சீடர்களை யாரும் பிரச்சனை பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு கட்டாயம் பிரச்சனை வந்துடும். அவங்க குடும்பம் முன்னேறாது, அவங்களுக்கு எங்கேருந்து கஷ்டம் வருதுன்னு தெரியாது, மாட்டிக்கிட்டு உங்கள் பக்கத்தில் வரமாட்டாங்க. அதான் இங்கே உள்ள சூட்சமம். உங்களே பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா சிவசபை சீடர்களை அதுக்கு இந்த வரம் கொடுத்துருக்கு. இப்போ உங்களே பார்த்துக்கிட்டு எதிரியா தொல்லை பண்ணிக்கிட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா படிப்படியாக அவங்க ஆற்றல் கம்மியாயிரும். இல்லாட்டி பிரபஞ்சத்தில் இல்லாமல் போயிடுவாங்க. அதான் சிவசபையோட. இல்லாட்டி ஊரில் இல்லாமல் போவாங்க, இல்லாட்டி உலகத்தை விட்ட போயிடுவாங்க. அதான் சிவசபையோட தத்துவம். யார் வந்தாலும் சரி, உண்மையாக இருக்கிறவங்கள தொந்தரவு பண்ணுனான்னா பிரச்சனை அவங்களுக்கு வந்துடும். அதனால் பிரச்சனை வரணும்னு யாரும் சாமி கும்பிட வேண்டாம். இங்கே நீங்கள் வணங்கி நிற்கல பிரச்சனை மனுஷங்க கிடையாது, கெட்ட ஆற்றல்கள், பில்லி சூனியம் செய்வன, அதை செஞ்சான் இதை செஞ்சான், 90 வாங்கினா அங்கே ஓட்டான் இங்கே ஓட்டாங்கல்லாம் இங்கே பலிக்காது. எங்கே போனாலும் பலிக்காது. அவன் எங்கே போய் என்னத்தை செஞ்சுட்டு வந்தாலும் போட்டது அவனுக்கே போய் பிடிச்சுக்கிடும். அதான் இந்த சித்தர்களோட மகிமை. இங்கே ஒட்டுமொத்த சித்தர்கள் இருக்காங்க. அகத்தியர் தான் 9 கோடி, 9,000 கிடையாது, 9 லட்சம் கிடையாது, 9 கோடி சித்தர்களாக சொல்லப்படுறது. அதற்கும் மேற்பட்ட சித்தர்கள் இருக்காங்க. இது முன்னாடி சொன்னது 9 கோடின்னு, இப்போ பல கோடி ஆயிடுச்சு, பல நூறு கோடி ஆயிடுச்சு. அப்போ அந்த சித்தர்களோட ஆற்றலுக்கெல்லாம் தலைவர் வந்து அகத்தியர். அவருக்கு தலைவர் முருகப்பெருமானு சிவபெருமானு போய்கிட்டே இருக்கும். இங்கே எல்லாரும் உட்காந்து சொன்னபடி கேட்காங்க, வேலை பார்க்காங்க. சித்த சபைக்கு எங்கேயாச்சும் சித்தர்கள் வந்து தேவர்கள் வந்து வேலை பார்ப்பாங்களா? இங்கே சிவபெருமான் வந்து அபிஷேகம் பண்ணுதாரு, எல்லா பூஜை பொருட்களை எல்லாம் எடுத்து வைக்காரு, பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க நீங்கள். எல்லாரும் சேவை பண்ணுதாங்க, எல்லா தெய்வங்களும் வந்து இங்கே சேவை பண்ணுது. அப்போ வந்து எதுக்குன்னா அந்த சிவமகா வாழை சித்தனோட ஆற்றல் இங்கே யுகம் மாற்றத்துக்காக இந்த சபையை பெருசாக்கணும்னு தெய்வங்கள்லாம் வந்து வேலை பார்க்குது. இது எதிர்காலத்தில் இப்போவும் லேசாக தெரியுது உங்களுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது இந்த வேல் பகிர் விழா ஒன்று தான் தெரிஞ்சது, அது ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் ரூபா செலவழிச்சிருக்கு அவ்வளோதான். அது ஆற்றல் கிடையாது, அதோட கோடிக்கணக்கான ஆற்றல் இங்கே இருக்குது. முருகப்பெருமான் மட்டும் இங்கே சொன்னபடி கேட்கல, எல்லாரும் சொன்னபடி கேட்காங்க. சிவபெருமானில் இருந்து அவ 9 கோடி சித்தர்கள் யாராவது சொன்னபடி கேட்பாங்களா? சிவபெருமானுக்கே சித்தர்கள் சொன்னபடி பார்க்க மாட்டாங்க. பரந்தாமனையே நெஞ்சில் ஏறி மிதிச்சான்னு சொல்லுவாங்க பிருகுமுனிவர். அப்படி இருக்கல இங்கே வந்து ஏன் சொன்னபடி கேட்காங்க அப்படின்னா இந்த சபையை வளர்க்கணும், அவங்க நினைச்சது நடக்கணும், யுகத்தை மாற்றணும். யுகம் கெட்டு போச்சு, சாக்கடையாக மாறிடுச்சு, அதை சுத்தப்படுத்துறதுக்காக இங்கே வந்து அவங்க வேலை பார்க்காங்க. இல்லாட்டி அவங்க எதுக்கு இங்கே வந்து வேலை பார்க்காங்க? உங்களை நம்மளை மாதிரி ஆட்களை அவங்களுக்கு திருத்தணும்னு என்ன இருக்குது? எப்படியும் கெட்டு போகணும். பரந்தாமன் சொன்னால் ஒரே நிமிஷத்தில் ஆழிப்பேரலையை விட்டு அழிச்சு போடுவார். அங்கிட்டு போகும் விட்டு இங்கிட்டு போகும் விட்டு சோழி முடிச்சு போடுவாங்க. அது வேண்டான்னு சொன்ன சபை இது. அப்படிங்கிறதுனால எல்லாரும் இங்கே வந்து எல்லாரும் சேர்ந்து மாற்றிடுவோம், எல்லாரையும் புண்ணியம் செஞ்சு அவங்கள மாற்றிடுவோம்னு தான் சொல்லக்கூடிய நிகழ்வுகள். அப்போ அதுக்குள்ளே நீங்கள் வரையில உங்களுக்குள்ளே கட்டாயம் ஆற்றல் உள்ளே வந்துடும். இப்போ அதான் சித்தசபையோட சீடர்கள் அங்கங்கே வந்து வராங்கல்ல, அவங்களுக்குள்ளே இப்போ இருக்க ஆட்கள் ஏன் தரிசனம் இங்கே வந்தால் கிடைக்கும், ஏன் இங்கே வந்தால் இறை காட்சி கிடைக்குன்னா இங்கே புண்ணியம் இருக்குது. 11,000 யுகமாக சேர்த்து வச்ச புண்ணியம் இருக்குது. அதை நம்பையில் புண்ணியம் உங்களுக்கு பகிரப்படும். ஓ, 2 பேர்த்த இந்த இடம் நல்ல இடம் இருக்குது, இங்கே சித்தர்கள் இருக்காங்க, இங்கே எது போனால் எதுவும் கேட்க மாட்டாங்க, எல்லாரையும் வந்து நல்லவனாக வாழ சொல்கிறாங்க இப்போ 11,000 யுகமாக தவம் இருந்த சித்தர் வெளிப்பட்ட தலம் இது. இதை இறை அவதாரம் எடுத்த தலம். இங்கே வந்து முருகப்பெருமான் 27,000 கோடி லோகங்களுக்கு மன்னனாக இருந்து ஆட்சி பண்ணுதாரு. யுகமாற்றம் இங்கே தான் நடக்க போகுது. சபை குற்றாலங்களில் பெரிய சபையாக வரப்போகுது. அன்னதானம் இடைவிடாமல் நடக்க போகுது. உலகம் ஃபுல்லாக இது கிளை சபைகள் நடக்க தொடங்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லையில் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஏன்னா உங்கள் வாயினால் 4 பேர் திருந்துனா அந்த 4 பேரோட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இங்கே பிரபஞ்சத்தில் எடுத்து எடுத்து தின்னு காலி பண்ணிக்கிட்டே இருக்கோம் நம்ம. எனக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் பேரன் பேத்தி, எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் இனத்துக்காரங்க, பந்துக்கள், எங்கள் ஊருக்காரங்க அப்படின்னு சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்கையில் நீ வணக்கி இருன்னு இங்கிட்டு பிரச்சனை பண்ணுவார், அங்கிட்டு பிரச்சனை பண்ணி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை உருவாகும். அதே இது எல்லாரும் இறைவனோட அங்கம், எல்லாரும் வந்து நல்லவங்க தான், அவங்கவுங்க சூழ்நிலைக்கு அவங்கவுங்க இப்படி அலைகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மன்னித்து பொறுத்து விலகி அனுசரித்து போகையில் உங்களுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அப்படிதான் சித்து சபைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதோட அங்கத்தினர்களாக நீங்கள், அதோட தொடர்பாளர்களாக நீங்கள் மாறும்போது உங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். அப்படிதான் எல்லாரோட பிரச்சனைகளையும் மாறிக்கிட்டு இருக்கு. முருகன் இங்கே இருக்கிறதுனால இங்கே வந்து சரணாகதி ஆனவுடனே நவக்கிரகங்கள் அவங்கள விட்டு தள்ளி ஓடி நின்றும். 3 அடி தள்ளி போயிருமா. நம்மள்ட்ட பிடிச்சிருக்குது என்ன திசைகள்லாம் சொல்லக்கூடாது. ராகு கேது சனி தசை அந்த திசை இந்த திசைங்க அங்கெல்லாம் பிடிச்சிருக்கலாம். 3 அடி பின்னாடி போயிரும் இங்கே வந்துட்டான்னா. அது எப்படின்னா நம்ம வணங்கி நம்பி நிற்கிறதுக்குள்ள இருக்கு. ஓம் அகதி சாய நம. இங்கே சின்ன சின்ன விஷயங்கள் தான் நடக்கும். இல்லை இதான் அங்கே நடக்க, இதான் அங்கே நடக்கன்னு போனோம்னா அங்கே தான் இருக்கும், இங்கே நீங்கள் இருக்க மாட்டீங்க. சீக்கிரம் அங்கே திருவண்ணாமலையில் போயிடலாமே, சுற்றி இல்லாமல் அங்கிட்டு போயிடலாமே, குற்றாலத்துக்கு போயிடலாமே, பாவநாசத்துக்கு போயிடலாமே, இங்கே என்னத்தை இருக்க போகுது அப்படின்னு நினச்சேன்னா ஒன்றும் இருக்காது. இங்கே எப்படி கொடுத்தாங்க, இவ்வளோ விஷயம் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ அதிசயம் தானே அப்படின்னு நினச்சா உங்களுக்குள்ளே வந்துடும். இது என்ன செய்கிறாங்கன்னா யுகத்தை மாற்றுற பணி தான் நடக்குது, வேறு ஒன்றும் நடக்கலை. யுகத்தை மாற்றுற பணி. உங்களை மாதிரி ஆட்களையெல்லாம் பார்த்து பார்த்து பேசி பேசி இறையாளர்களாக மாற்றையில் நாட்டில் கஷ்டங்கள் கம்மியாகும். புரிதல் வந்து ரொம்ப புரிதல் வந்துடும். ஓஹோ இதுதான் மார்க்கமா, அப்போ இறைவன் வந்து உனக்குள்ளே இருக்கார், அதை நீ தெரியாமல் அலையிற. உன் கண்ணு காது மூக்கு வச்சு தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்தி கடவுளை உணராமல் இருக்க நீ அதெல்லாம் கம்மி பண்ணையில கடவுள் கண்ணுக்கு தெரிவார். இங்கே தெரிய போய் தான் இங்கே சித்தன் சிவமகா வாலை சித்தன் 11,000 யுகமாதாவும் இருந்தவன் சிவமே நீ தான் அப்படின்னு சித்தர்கள்லாம் சேர்ந்து சொல்லுதாங்க. ஏன்னா அதை உத்து பார்க்க போய் தான் சொல்லியிருக்காங்க. யுகலோகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, சுற்றி சுற்றி பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனைகள்லாம் கண்டு பயப்படாமல் வளம் வர போய் தான் இதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் பயப்படாமல் இருங்க. உங்களுக்குள்ளேயும் எல்லா ஆற்றலும் பெருகும். உங்களுக்குள்ளதான் சிவன் இருக்காருன்னு சொல்லி கொடுக்குற இடம் தான் இது. ஒவ்வொருத்தரும் சிவம் சிவம், அதை உணராதவங்க சவம் அப்படின்னு சொல்லப்படுது.
சவத்தோடு போயிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம செத்து போயிட்டானா என்ன, ஒன்றுமே இருக்காது. சிவமாயிட்டானா எப்பவும் ஜீவித்து இருப்பீங்க, நீங்கள் சிரஞ்சீவியாக இருப்பீங்க. பிள்ளைகளை வழி நடத்துவிய, பேரம்பேத்திகளை வழி நடத்துவிய, உங்கள் இனத்துக்காரங்க சொந்தக்காரங்களை எல்லாம் வழி நடத்துவீங்கன்னா எதுக்குன்னா அப்படி சொன்னா தான் நீங்கள் வந்து எல்லாருக்கும் புரியும். நீங்கள்லாம் உலகத்துக்கு செய்வியான்னு சொன்னாங்கன்னா உலகத்துக்கு நம்ம செய்யணுன்ட்டு கூப்பிட்டு படுத்துக்கிடுவிய. ஏமாற்றி ஏமாற்றி தான் உங்களுக்குள்ளே இருக்கிற சிவத்தை வந்து வெளியே கொண்டு வரணும். உன் பிள்ளைகளுக்கு செய்வியா, உங்கள் பேரம்பேத்திகளுக்கு செய்யலாம், ஓஹோ அப்படி செய்யலாமோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பிய, தவம் இருப்பிய. நீ பிரபஞ்சத்துக்கு செய்வ, பிரபஞ்ச சிவமாக இருந்து சிவம் என்ன செய்தார்? அவருக்கா செய்தார்? அவருக்கு பிள்ளை குட்டி எல்லாம் இருக்குதான் செய்யுது. அவர் என்ன செய்தார்? பிரபஞ்சத்துக்கு தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. முருகப்பெருமான் இருக்காரு, பிள்ளையார் இருக்கார். அவர் ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு இருக்கலாம். அவருக்கு எத்தனையோ பிள்ளைகள் இருக்குது. அகத்தியரும் அவரோட பிள்ளை தான். அவர் அவங்களுக்கெல்லாம் செய்யாமல் ஏன் நமக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு? நமக்குள்ளே அவர் இருக்கார். நம்ம தான் உலகம் இயங்கணும்னு நமக்குள்ளே அவர் இருந்து நம்மளை படைப்பு எடுக்க வச்சு நீ இப்படி சுற்றி திருப்பி ஏன்ட்டையே வா அப்படின்னா தான் உலகம் இயங்குன்னு சொல்லியிருக்காரு. நம்ம அவர்கிட்ட போக முடிய மாட்டேங்குது, அவரை உணர முடிய மாட்டேங்குது. இங்கனுக்குள்ளேயே சாக்கடைக்குள்ளேயே இருந்து அது இது பிள்ளைய குட்டி அந்த சொந்தக்காரன் உன் சொந்தக்காரன் அங்கிட்டு இங்கிட்டுன்னு அந்த இதுக்குள்ளேயே போய் அந்த அந்த சின்ன வட்டத்துக்குள்ளேயே இருந்து நம்ம வந்து சமாதி ஆகிடுறோம். ஜீவ சமாதி ஆகலை யாரும், இறை சித்த சமாதி ஆகலை, சிவ சமாதி ஆகலை, எல்லாரும் சும்மா சவ சமாதி ஆகிடுறோம். அதை சிவசமாதி ஆகுங்கன்னு சொல்லுது இடம். நான் என்னத்தை பார்த்துட்டேன்? எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன், எல்லாம் என்ன உலகத்தில் என்ன இருக்கோ எல்லாம் உன் கண்ணுக்கு காமிச்சாச்சு. அப்போ உனக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற பாரு அப்படின்னு தான் இங்கே சொல்லுதோம். நீ என்னத்தை பார்க்க போற? என்ன பூரா பார்த்துட்ட, கண்ணை கொடுத்தாச்சு, காதை கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, தின்னு பார்த்துட்ட, நீ எல்லா விஷயங்களும் பார்த்து முடிச்சுட்ட. இன்னும் உனக்குள்ள கடவுள் இருக்காரு, அதை பார்க்காம செத்து போயிடாத அப்படின்னு சொல்லுற இடம் இது. அவன் கடவுளை பார்த்தா பிரச்சனைகள் தன்னால் ஓடிடும். நம்ம வந்து கடவுளை உணர்ந்துட்டா நமக்கு ஐஸ்வர்யங்கள் கிடைச்சிரும். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும்னா நம்ம கடவுள் ஆகணும். அதை சொல்லி கொடுக்குற இடம் தான் இது. வந்தவங்க ஐயோ எப்படி நம்மளாம் இப்போ கடவுள் ஆக முடியுமா? ஆகிடலாம். ஒரு ஆட்கள் வந்து அமைதியாக இருக்காங்களா, ஒரு வீட்டில் பார்த்துருப்பிய, யார் என்ன திட்டினாலும் கம்முன்னு இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களாம் இறைத்தன்மைக்கு போனவங்க. அவங்களுக்கு வந்து கோபம் வராது, உலகம் புரியும், இவ கர்மாவால் கூப்பாடு போட்டுக்கிட்டு கிடக்காங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு பெரிய ஆளுக்கு என்ன திட்டினாலும் சிரிப்பாங்க ஒவ்வொரு ஊரில். நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் அவன் வந்து ஒரு மாதிரியான ஆளுன்ட்டு. ஆனால் உண்மையில் அவன் தான் சிவம். அவன் உணர்ந்துட்டான், நீங்களாம் கூப்பாடு ஓட்டு போங்கடா, நான் அமைதியாக சிவத்தை உணர்ந்துக்கிட்டு இருக்காங்களா. ஞானிகள் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. புத்தர் வஞ்சது அவர் கோவம் வந்ததா, புத்தரை வந்து கடுமையாக கல்லை கொண்டி மண்ணை கொண்டி எல்லாம் செஞ்சாங்க. இயேசுபிரானுக்கு கோவம் வந்ததா, அவங்கெல்லாம் ஞானிகள், மகான்கள், யோகிகள். அவங்களுக்குலாம் கோவம் வராது. ஏன்னா அவங்க இவங்கெல்லாம் கர்மா பிடிச்சி அலையாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். நீ கூப்பாடு ஓடுவ, 4 நாளைக்கு கூப்பாடு ஓட்டு 4ஆம் நாட்டு ஆளே இல்லாமல் போயிடுவ.
அமைதியாக இருந்து அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னா இறந்த பிறகும் உட்காந்து பார்க்கக்கூடிய ஆற்றல் இங்கே சிவசபைக்கு வந்து அது கட்டாயம் நடக்கும். நம்ம சரீரம் போனாலும் நம்மளோட ஆற்றல் இருக்கும், சித்தசபையில் இருக்கும், இப்படி உலாவிக்கிட்டு இருக்கும். இங்கே பூஜை நடக்கத்தான் போகுது, இது பெரிய இடமா மாறப்போகுது, உலகம் ஃபுல்லாக இதோட சபை இருக்க போகுது. அப்போ நீங்கள் சிவசபையோட வலம் வரலாம். சிவசபைனா சிவத்தோட நீங்கள் சிவமாகல சிவக்கூட்டத்தில் கலந்துடலாம். இப்போ சித்தர்கள் உயிரோட இல்லையா வந்து பேசுகிறாங்கல்ல ஏடுல, முருகப்பெருமான் பேசுகிறாருல்ல, சிவபெருமான், இவங்கெல்லாம் யார்? சிரஞ்சீவியாக இருக்குது அவங்க. நம்ம அனுமார் மட்டும்தான் இருக்காரு, அவர் மட்டும்தான் இருக்காருங்களா? தப்பு. எல்லா இருக்கிறவங்க பூரா சிரஞ்சீவி. அதனால் சபைக்கு வர்றவங்களும் சிரஞ்சீவி வரம் கொடுக்கறதுக்கு தான் உங்களுக்கு இவ்வளோ விஷயம் சொல்லுது. முதல்ல பிரச்சனையோடு வருவிய, பிரச்சனையை கண்டுக்காமல் விட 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 பிரச்சனையை வந்து உங்களுக்கு சரியாயிரும். அதையே தூக்கி சமந்தையன்னா பிரச்சனை உங்களை போட்டு அமுக்கலாம். சாமி 5 தடவை வந்துட்டேன், 7 தடவை வந்துட்டேன், சித்தர்கள் சொன்னாங்க வந்துட்டேன், இன்னும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்குள்ளே போகக்கூடாது. அவங்க 7 தடவை 5 தடவை வர்றதுக்கு உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கறதுக்கு தான் வர சொல்லுதாங்க. வினை அதிகமாக இருக்கையில் கொஞ்சம் லேட்டாகும் நடக்கிறதுக்கு. அதையே தூக்கி சமந்தான்னா அதை சமந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம என்ன சொல்லுதாங்க சபையில், பிரபஞ்சத்துக்கு பதிலுங்க சொல்லுதாங்க. இங்கே வரேன்னா 4 பேர்த்த சொல்லையில் 40 பேர் ஆகும், 40 பேர் 80 பேர், 80 பேர் லட்சம் பேர் ஆயிடுவாங்க, லட்சம் பல லட்சம் ஆயிரும், பல கோடி ஆகும். அப்படிதான் யுகம் மாறப்போகுது. இந்த இடத்துல இருந்து மாற்ற முடியுமானா மாற்ற முடியும். ஏன்னா இவ்வளவு சித்தர்கள் ஞானிகள் மகான்கள் வரையில் மாற்றுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்க போய் தான் இங்கே இறை அவதாரங்கள்லாம் வந்து கூட இருந்து பணி செய்து வேலை பார்க்குது. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? இப்படி ஒரு கடவுளை கூப்பிட்டு பேசக்கூடிய சித்தன் உலகத்தில் இது வரைக்கும் அவதாரம் எடுக்கலை. நினச்ச நேரத்தில் நினச்ச கடவுளை வா அப்படின்னு கூப்பிட்டு பக்கத்தில் வச்சு பேசக்கூடிய ஆற்றல் உலகத்தில் எங்கேயும் இல்லை. சிவபெருமானை கூப்பிட்டு வந்து பக்கத்தில் உட்கார்றாரு, முருகப்பெருமானை கூப்பிட்டா உட்கார்றாரு, மகாவிஷ்ணுவை பார்த்த கூப்பிட்டா உட்கார்றாரு, வந்து சித்தர்கள்லாம் வந்து உட்கார்றாங்க. இன்னும் ரொம்ப ரகசியங்கள் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு இப்போதைக்கு சொன்னால் புரியாது. மொத்தத்தில் இது உலகத்திலேயே உயர்வான சபை இது. அப்போ நம்மளுக்கு இங்கே தகுதி என்னென்னா, நம்மகிட்ட இருக்கிற நாணத்துக்கு தூர ஓட்டணும் குப்பையில். என்னால் ஒன்றும் முடியாது, எல்லாம் இப்போ கருவில் இருந்து உருவாதுக்கு காரணம் இறைவன் தான். இப்போ அவன் தான் 24 மணி நேரமும் நீராக நெருப்பாக காற்றா ஆகாயமாக வெப்பமாக நமக்குள்ளே இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு உணர்ந்துட்டான்னா நம்ம வந்து நமக்குள்ளே இருக்கிற இறைவனை உணர்ந்துட்டோம்னு அர்த்தம். அந்த நாணத்துக்கு தூர போட்டணும். அதுதான் இங்கே உள்ள ஒரே வேலை. நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம நினச்சா ஒன்றும் செய்ய முடியாது. ஏதாச்சும் செய்ய முடியுமா? போயிட்டாங்க. ஏதாச்சும் செய்ய முடியுமா? நான் அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சுட்டேன்னு செய்ய முடியுமா? நேரத்துக்கு பஸ்ஸு பஞ்சர் ஆகிட்டா நீ நினச்ச நேரத்துக்கு போக முடியாது. பஸ்ஸுக்கு ஒரு ஆணி குத்திச்சுன்னா அவ்வளோ மேட்டர் முடிஞ்சது. நான் அதை செஞ்சு இதை செஞ்சிட்டேன்னா நீ வரதுக்குள்ளே அங்கே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. வேறு கடைசியில் போய் பூ போட்டு இதைத்தான் பார்த்துட்டு தான் வர முடியும். கல்யாணத்துக்கு போனோம்னா கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிடும், அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. ஊருக்கு பஞ்சர் ஆயிடுச்சுன்னா. இப்படி இருக்கிற நீ நினச்சா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. நான் ஓடிடுவேன் வச்சிருவேன் செஞ்சிருவேன்னா முடியாது. அதனால் நம்ம நினச்சா ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம நினச்சா ஒன்றுமே செய்ய முடியாது.
அப்படி நினச்சிட்டான்னா எல்லாம் கடவுள் தான் நமக்குள்ளே இருக்குது. அப்படி நினச்சிட்டாலே நம்ம நினச்சா எல்லாம் செய்ய முடியும். ஓம் அகத்தீசாய நமः.
ஓம் அகத்தீசாய நமக.